என் தங்கமே, நீ வருந்தாதே. முருகன் உன் கவலையை களைந்து விடுவான். உன் இதயத்தில் எதையோ சொல்ல முடியாத பெருமூச்சு இருக்கிறது. உன் கண்கள் நீர் நிறைந்திருக்கின்றன. உன் மனம் தாங்க முடியாத வலியில் துடிக்கிறது. ஆனால் நீ அங்கே மட்டும் நின்றுவிடாதே. இந்த வேதனை, இந்த சோதனை சிறிது நேரமே. முருகன் உன் பக்கத்தில் நிற்கிறான். அவன் உன் கைகளை பிடித்து உன்னை வெளியே கொண்டு செல்ல தயாராக இருக்கிறான். அவன் ஏன் நடுவேலின் பிடித்திருக்கிறான் தெரியுமா? அவன் தன் பக்தர்களின் துன்பங்களை அறவே களைந்துவிடதான். அவன் வேல் உன் வாழ்க்கையில் வந்த சுமைகளை துண்டிக்க வந்துவிட்டது. நீ அழுதுவிடலாம். அவன் முன் உன் இதயத்தை கொடுத்துவிடு. அவன் உன் உயிருக்குள் சென்று உன்னை ஆற்றுவான். இப்போதே சொல்லு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அவன் உன் கதவை திறக்கவிருப்பான். உன் கவலை ஓயும். உன் பிரச்சனை தீரும். உன் வாழ்க்கையில் வெளிச்சம் வரப்போகிறது. அந்த நம்பிக்கையோடு முருகனை அழைக்க அவன் கைவிட்டதே இல்லை. வெற்றிவேல், வீரவேல், டபுள் ஆஸ்ட்ரிஸ்க்.